ஒரு ரகசிய சபதம் ஒரு மனிதனோட முழு வாழ்க்கையையும் புரட்டி போட முடியுமா? இன்னைக்கு நாம நேர்மை, பக்தி, அப்புறம் ஒரு தெய்வீக சோதனைய பத்தின ஒரு பழங்கால கதையை தான் விரிவா பார்க்க போறோம். இது சும்மா ஒரு கேள்வி இல்ல. இப்போ யோசிச்சு பாருங்க, உங்க மானம், மரியாதை, பேரு, புகழ் எல்லாத்தையும் பணையம் வைக்கணும். எதுக்கு? யாருக்கும் தெரியாத ஒரு ரகசிய சத்தியத்துக்காக. நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்படி ஒரு உச்சக்கட்ட சோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு மனிதனோட கதை தான் இது.
வாங்க, இந்த கேள்விக்கான விடையை தேடி நாம சிதம்பரம் நகரத்துக்கு போகலாம். அங்கதான் திருநீலகண்டர்னு ஒரு குயவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் தன்னோட தொழில்ல மட்டும் சிறந்தவர் இல்ல, பக்தியிலையும் ரொம்பவே சிறந்து விளங்கினாரு.
திருநீலகண்டர் வெறும் ஒரு குயவர் மட்டும் இல்ல, அவர் சிவபெருமான் மேல அளவு கடந்த பக்தி கொண்டவர். சிவனடியார்களை பார்த்தா போதும், அவங்களுக்கு இலவசமா மண் பாத்திரங்கள் செஞ்சு கொடுத்து சேவை செய்யறதுல அவருக்கு ஒரு தனி சந்தோஷம். அவரும் அவங்க மனைவியும் ஊரே மெச்சுற மாதிரி ஒரு முன்மாதிரி தம்பதியா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா வாழ்க்கை எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல இல்லையா? ரொம்ப நல்லபடியா போயிட்டு இருந்த அவரோட வாழ்க்கையில அவர் செஞ்ச ஒரே ஒரு சின்ன தப்பு ஒரு பெரிய புயலே கலப்ப போகுது. அது அவரோட இல்லற வாழ்க்கையே தலைகீழா மாத்த போகுது. ஒரு நாள் திருநீலகண்டர் ஒரு பரத்தையோட வீட்டுக்கு போயிட்டு வராரு. இந்த விஷயம் அவங்க மனைவிக்கு தெரிய வருது. மனசு நொறுங்கி போகுது. ஆனா அவங்க தன்னோட கடமைகளை செய்ய தவறல. ஆனா ஒண்ணு, இதயத்துல இருந்த நம்பிக்கை மட்டும் உடைஞ்சு போச்சு. அவர் மறுபடியும் அவங்க பக்கத்துல போக முயற்சி பண்ணும்போது அவங்க சொன்ன அந்த வார்த்தைகள், அது சாதாரண வார்த்தைகள் இல்ல, ஒரு சக்தி வாய்ந்த அஸ்திரம் மாதிரி. ரெண்டு பேரும் சேர்ந்து கும்பிடுற அதே சிவனோட பேரை சொல்லி, நீலகண்டத்தின் மீது ஆணை, எங்களை தொடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இங்கதான் கதையோட திருப்பு முனையே இருக்கு. அவங்க என்ன தொடாதீங்கன்னு சொல்லல, எங்களை அப்படின்னு பன்மையில சொன்னாங்க. அதை கேட்ட திருநீலகண்டர் அது தம் மனைவிய மட்டும் குறிக்கல, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பெண்களையும் குறிக்குதுன்னு எடுத்துக்கிட்டாரு. அன்னைக்கு ஒரு ரகசிய சபதம் எடுத்துக்கிட்டாரு, இனி எந்த பெண்ணையும் தொடறதில்லன்னு.
யோசிச்சு பாருங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல பத்து வருடங்கள். இளமை போய் முதுமை வந்துடுச்சு. ஆனா அந்த ரகசிய சபதம் மட்டும் அப்படியே இருந்துச்சு, ஒரே கூரைக்கு கீழே. ஆனா அந்நியர்கள் மாதிரி வாழ்ந்தாங்க. அவங்களோட இந்த தியாகம் வெளியே யாருக்குமே தெரியாது. இப்போ இறைவன் தன்னோட பக்தனோட இந்த மறைஞ்சிருக்கிற பெருமையை உலகத்துக்கு காட்டணும்னு நினைக்கிறாரு. அதனால இந்த மௌனமான விரதத்துக்கு ஒரு பெரிய சோதனையை நடத்த முடிவு செய்றாரு. சிவபெருமானே ஒரு சிவனடியார் வேஷத்துல வராரு. வந்து ஒரு ரொம்ப விசேஷமான திருவோட்டையை கொடுத்து இத பத்திரமா பாத்துக்கோன்னு சொல்றாரு. ஆனா அவர் போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த திருவோடு மாயமா மறைஞ்சிடுது. சிவனடியார் திரும்பி வராரு. வந்து திருநீலகண்டர் மேல திருட்டு பட்டம் கட்டுறாரு. அப்போதான் தெரியுது, இது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, ஒரு தெய்வீக விளையாட்டுன்னு.
திருநீலகண்டர் எவ்வளவு கெஞ்சியும் அந்த யோகி கேட்கல. நான் வேற பாத்திரம் தரேன்னு சொல்லியும் ஒத்துக்கல. ஊர் முழுக்க அவரை திருடன்னு அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு.
அப்போதான் அந்த யோகி ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. அந்த நிபந்தனை தான் திருநீலகண்டரோட வாழ்நாள் விரதத்துக்கும் அவரோட நற்பெயருக்கும் நடுவுல ஒரு பெரிய போரையே உருவாக்கப் போகுது.
இப்பதான் உண்மையான சோதனை ஆரம்பிக்குது. அந்த யோகி சொல்றாரு, நீ திருட இல்லன்னா உன் மனைவியோட கைய புடிச்சு குளத்துல இறங்கி சத்தியம் பண்ணுன்னு. ஆனா இவரோட சபதம் என்ன? எந்த பெண்ணையும் தொடக்கூடாது. இப்ப என்ன பண்ணுவாரு? இத்தனை வருஷம் காப்பாத்தின விரதத்தை விடுவாரா, இல்ல திருடன்னு பட்டத்தை ஏத்துப்பாரா? அவர் தம் மனைவியோட கைய பிடிக்க முடியாதுன்னு மறுத்த உடனே ஊர்ல இருந்தவங்க எல்லாம் அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு முடிவு பண்ணிட்டாங்க. விஷயம் ஊர் பஞ்சாயத்துக்கு போகுது. அங்கேயும் அதே தீர்ப்பு தான். யோகி சொன்ன மாதிரி சத்தியம் பண்ணியே ஆகணும். வேற வழியே இல்ல, இனிமேலும் மறைக்க முடியாது. ஊர் மக்கள் முன்னாடி இத்தனை வருஷமா மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த அந்த ரகசியத்தை திருநீலகண்டர் உடைக்கிறாரு. தன்னால ஏன் தன் மனைவிய தொட முடியாதுங்கிற அந்த வலி நிறைந்த கதைய எல்லாருக்கும் சொல்றாரு.
ஆனாலும் பாருங்க, அவர் தன் விரதத்தையும் மீறல, ஊர் தீர்ப்பையும் மதிக்கிறாரு. ஒரு குச்சியை எடுத்து அதோட ஒரு முனைய அவரும் இன்னொரு முனைய அவங்க மனைவியும் பிடிச்சுக்கிட்டு குளத்துல இறங்கி சத்தியம் செய்யறாங்க.
அவங்க குளத்துல மூழ்கி எழுந்தப்போ அங்க கூடியிருந்த யாருமே அவங்க கண்ணையே நம்ப முடியல. ஏன்னா அங்க ஒரு அற்புதம் நடந்துச்சு.
குளத்துக்குள்ள போனது வயசான தம்பதி. ஆனா வெளிய வந்தது யார் தெரியுமா? ரெண்டு பேரும் தெய்வீக ஒளி வீசுற இளைஞர்களா மாறிட்டாங்க. ஆமாங்க, திருநீலகண்டரும் அவங்க மனைவியும் திரும்பவும் இளமைய பெற்றாங்க. அவங்களோட தியாகத்துக்கு இறைவன் கொடுத்த பரிசு அது.
அதே நேரத்துல அந்த சிவனடியாரும் அங்கிருந்து மறைஞ்சு போனாரு. வானத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்சி கொடுத்தாங்க. அப்பதான் எல்லாருக்கும் புரிஞ்சது, இது முழுக்க முழுக்க இறைவன் நடத்திய ஒரு தெய்வீக நாடகம்னு.
சிவபெருமானே சொல்றாரு, உங்களோட தன்னடக்கத்தையும் ரகசியமா நீங்க காத்த பக்தியையும் இந்த உலகத்துக்கு காட்டத்தான் இந்த சோதனை. அதுக்கு பரிசா நீங்க ரெண்டு பேரும் என்னோட சிவலோகத்துல எப்பவும் இளமையோட வாழ்வீங்கன்னு வரம் கொடுக்கறாரு. பாருங்க, இந்த கதை நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? உண்மையான குணம்ங்கிறது நாலு பேர் முன்னாடி நல்ல பேர் வாங்குறதுல இல்ல. யாருமே பார்க்காதப்போ நமக்கு பெரிய கஷ்டம் வரும்போது கூட நம்ம கொள்கையிலிருந்து மாறாம இருக்கிறது தான் உண்மையான நேர்மை.
கடைசியா இந்த கதை நம்மகிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. ஒரு சபதத்தை எடுக்கிறது பெரிய விஷயமா, இல்ல அதை யாருக்கும் தெரியாம ஒரு ஆயுள் முழுக்க கடைபிடிக்கிறது பெரிய விஷயமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?